ஆம், எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ஆஹ் இன்னைக்கு வந்து ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எங்க எல்லாருக்குமே. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இன்னைக்கு கைலனோட trailer and July twenty fifth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆம், எல்லாரும் சொன்ன மாதிரி நிறையா ஹார்ட் ஒர்க், நிறைய பேரோட பேஷன் அண்ட் லவ் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். Because எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு ஆஹ் ஒரு கனவு இருக்கும், ப- கனவு இருக்கும் பொதுவாக. நம்மளை வந்து ஆஹ் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஒரு கனவு. ஆம், எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ வந்து ஒரு சாலிடான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஆம், ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்து ஆஹ் வர படம் எனக்கு மொத படம் kayilan தான். ஸோ அதுக்கு I am very very thankful to the director. And audition பண்ண போனப்போ எனக்கு பெருசாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை. அது எதுவுமே பார்க்காம ஃபுல்லாக ஆடிஷன் மட்டும் பார்த்து ஓகே இவங்களால பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட எனக்கு இந்த ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, Ajith sir. And my extended gratitude to the producer sir. Thank you for making me part of this film. And everyone who I worked with, uh, thank you so much for being so kind and <laughs> so generous. Um, உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான கோ ஆக்டர்ஸ். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.